வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு உங்களை மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். நீங்கள் கேட்டதுக்காக ஒரு ரெசிபி இன்றைக்கி சொல்லித்தரேன். அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து, கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் கழித்து ஜூம்பா கிளாஸ் போயிருக்கேன். அதுவும் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்ன பாட்டுன்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். பத்தே காலுக்கு கடகட குடுகுடுன்னு ஓடிட்டு நம்மளோட என்ன சொல்கிறது மஷ்ரூமு அண்டு வெங்காயம் அண்ட் பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா, தக்காளி, நல்லா சாப் பண்ண கார்லிக்கு, அதுக்கப்புறம் வந்து முட்டை, கரம் மசாலா, வேணும்னா உங்களுக்கு பெப்பர் பவுடர், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, இது எல்லாமே சேர்த்து பீட் பண்ணிவிட்டு நல்லா சால்ட்டு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு வடை சட்டியில் பொரியல் மாதிரி பண்ணாலும் ஓகே. நிறைய பேர் அஞ்சு பேர் சாப்பிட்றீங்க அப்படின்னா அஞ்சு முட்டை ஆறு முட்டை போட்டிங்கன்னா இது ஆம்லேட் மாதிரி வந்துடும். நீங்கள் எடுத்து இது பண்ணுறதுக்கு. நான் வந்து நான் ஒருத்தி தான்றதுனால நான் எப்படி கொஞ்சம் தான் சாப்பிடுவேன், மீதி அப்படியே எடுத்து வச்சுடுவேன். அதனால் என்ன பண்ணிட்டேன்னா இதுதான் அந்த ரெசிபி. ரெசிபி சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் கேப்சிகமும், அதாவது ஃப்ளேவர்ஸ் வந்து உங்களோடது, கேப்சிகம் ஆட் ஆட் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறமேட்டு கார்ன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த குண்டா சாதம் வந்து காக்காவுக்கு லிக்விடோட, இந்த சாதம் வந்து பூனைக்கு. ஸோ இப்படி தான் வரும். நான் வந்து கம்மியான முட்டை போட்டதுனால தான் இது வரல. நீங்கள் வந்து வீட்டில் எப்படியும் ஒரு பேக்கெட் காளான் இருந்தால் போதும், ஆறு முட்டை இருந்தால் போதும், எல்லாருக்கும் ஒரு simple and ease easy diet, என்ன சொல்கிறது, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும். பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்னு ஒருத்தர் கேட்டுகிட்டே இருப்பார், அவருக்கான வீடியோ தான் இது. சாப்பிட்டுட்டு ரொம்ப வருஷம் செவன்ட்டி சிக்ஸ் கேஜி இருக்கேங்க அநியாயத்துக்கு. எனக்கு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஓடிட்டேன். ஓடி வேறு வழியே இல்லாமல், ஆப்ஷனே இல்லாமல், ஆல்ரெடி மசில்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருந்தது. அங்கே இங்கே ஓடிக்கிட்டு சரி கம்பல்சரி நான் போயே ஆகணுன்றதுக்காக தான் போனேன். எப்படி இந்த மாதிரி சாங்ஸ் போட்டுட்டு ஏதாவது ஒரு மூமெண்ட் கொடுத்துடுவாங்க. வீட்டில் இருந்தால் ஒர்க் அவுட் நான் பண்ண மாட்டேன், அது எனக்கு நல்லா தெரியும். ஊருக்கு போனாலும் நான் பண்ண மாட்டேன். உங்களை நல்லா என்னை பார்த்தாலே தெரியும், நல்ல பாடி வெயிட் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி போயிட்டு நல்ல ஒரு எனர்ஜியாக பண்ணேன். கடவுளே கை கால் எங்கேயும் இது பண்ணிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கடகட குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அங்கே ஒர்க் அவுட் ஓரளவுக்கு பண்ணிவிட்டு, ஏன்னா நான் இந்த கிளாஸ் வந்து சே இந்த மாதத்துக்கு இதுதான் ஃபஸ்ட்டு கிளாஸு. போன மாதம் வந்து ரெண்டே ரெண்டு கிளாஸ் தான் போனேன். அதுக்கப்புறம் நடுவில் போக முடியல. நம்மளுக்கு அந்த ஷூட்டிங் கண்டினியூஸாக வந்ததும் சரி, தஞ்சாவூர் வந்ததும் சரி, தஞ்சாவூர் வந்ததுக்கப்புறம் ஒரு எனக்கே ஒரு மைண்ட் பிரேக் வேணும்னு தோணுச்சு. அதனால் நம்ம ஊருக்கு போயிட்டோம். ஊருக்கு போய் ஒரு மூணு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். இப்போ வந்ததுக்கப்புறம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ரெண்டு நாள் ஃபுல் ரெஸ்ட்டில் தான் இருந்தேன். அம்மா திட்டு திட்டுன்னு திட்டினாங்க லைவ்லலாம், மூஞ்சி அவ்வளோ குண்டாக இருக்குது அப்படின்னு. எனக்குமே என்னோடய ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பத்தவே இல்லை. எக்ஸல் போட்டுட்டு இருந்தேன். இப்போ நானே இப்போ வந்து டபுள் எக்ஸல் ஆகிட்டேன். ஃபஸ்ட்டு மீடியம் தான் இருப்பேன், லார்ஜ் தான் இருப்பேன், உங்களுக்கே தெரியும். இந்த வருஷம்தான் ரொம்ப வெயிட் வந்து ரொம்ப கெயின் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு விட்டாலுமே இந்த மாதிரி ஆகும். ஸோ இதை இன்னும் இனிமேல் டைம் இருக்கும்போதாவது அட்லீஸ்ட் நம்ம வந்து பண்ணலாம். காலையில் எந்திரிச்சு அஞ்சு மணிக்கு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க, பட் என்னால் அது முடிய மாட்டேங்குது. ஏன்னா லேட் நைட் ஸ்லீப்பருன்றதுனால ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப் ஏன் முடியுது அப்படின்னா, ஒர்க் பண்ணுறோம், இன்றைக்கி போய் சம்பாதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு என் எந்தூவில் நான் வந்து எந்திரிச்சிட்றேன், சம்பாதிக்க போகிறோம், மற்ற விஷயத்துக்கெல்லாம் வேணும்னு சொல்லிட்டு நான் அந்த ஒரு இதில் வந்து நீங்கள் நாலு மணிக்கு ஷூட்டிங் வச்சா கூட நான் எந்திரிச்சு ஓடிடுவேன். பட் மற்றபடி என்னோடய உடம்பு பார்த்துக்கிறதுனா எனக்கு அது வளையவே மாட்டேங்குதுங்க. ஸோ இன்றைக்கி நான் போயிட்டு எனர்ஜியாக இது பண்ணிவிட்டு செகண்ட் சாங்குக்கு இப்படி தான் ஓடி நல்ல தமிழ் சாங்ஸ் எல்லாம் போட்டாங்க. இதெல்லாம் காப்பிரைட்ஸ் கொடுத்துருவாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் சரி நான் பண்ணுற ஒர்க் அவுட்டாவது நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னுட்டு இது பண்ணேன். நேற்று போட்ட ரேவதி வீடியோ வந்து லைவ் வந்து உங்களுக்கெல்லாம் வருதான்னு எனக்கு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு எதுவுமே அப்பப்போ அப்பப்போ தான் அப்டேட் பண்ணுது. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அதே மாதிரியே வந்து இன்றைக்கி மணி இப்போ நான் இந்த வீடியோஸ் போடும்போது கண்டிப்பாக டூ டூ டென் ஆகிடும். இவ்வளோ தான் என்னால் எடுக்க முடிஞ்சது, போட முடிஞ்சது. அதுக்கப்புறம் நான் காலையில் போயிட்டு ஒர்க் அவுட் போயிட்டு வந்துட்டு நான் வந்து சமைச்சிருக்கேன், அதையும் நான் வந்து போடுறேன். வந்துட்டு தான் வந்து கரெக்டாக பன்னெண்டு முப்பத்தஞ்சுக்கு வந்தேன். வந்துட்டு அரிசி ஊற வச்சுட்டு கீரை சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பட் ஆனால் வந்து கீரை என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. மூணு கீரை கொடுத்தாங்க, ரெண்டு கீரை நல்லபடியாக செஞ்சுட்டேன். இன்னொரு கீரை பயங்கரமான டேமேஜ் ஆகிடுச்சு. சரி இதை சாப்பிட்ணுமா அப்படின்னு மனசில் சரி ஒரே ஒரு அது என்ன சொல்கிறது, காலையில் பண்ணனே காளான் இருந்தது. பட்டு காளான் இன்றைக்கி சாப்பிட்றதுக்கு எனக்கு மூடு இல்லை. அதனால் பருப்பு கீரையும் வந்து பருப்பு ஊற வச்சுருந்தேன், வெறும் பருப்பாக கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அம்மா கொடுத்த கோவக்காய் ஒரு சிலது பழுத்துருச்சு, பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை வந்து அது என்ன அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, வேர்க்கடலை முந்திரி இதெல்லாம் போட்டுட்டு ஒரு இது மாதிரி பண்ணிவிட்டு, உண்மையாலுமே எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே டான்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. என்னோடய எய்மே வந்து டான்ஸ் ஸ்கூல் வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் எத்தனை நாள் கழித்து நான் வந்து கிளாஸஸ் போனாலும் நான் வந்து எந்துவாக பயங்கரமாக பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் டான்ஸு. அதை நான் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் சாதிக்கிறதுக்கு ஏஜ் ஒரு தடை கிடையாது. அதுக்கு நான் தான் எக்ஸாம்பிள். ஸோ இன்ட்ரெஸ்ட்டு மட்டும்தான் இன்றைக்கும் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட். அவங்கெல்லாம் ரெகுலர் ஜூம்பா வரவங்க, நான் எப்போவுமே ஆடி ஒரு வாட்டி அமாவாசை ஒரு வாட்டி, அது உங்களுக்கே தெரியும். கிளாஸ் போனவங்களும் கேட்டாங்க என்ன மேம் வரல அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி தாங்க ஆகும் எனக்கு, அப்பப்போ அப்படி தாங்க அப்படி ஆகும் அப்படின்னேன். இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து ஜிம்மும் போக போகிறேன். நிச்சயமாக அவங்களும் கேட்பாங்க, அங்கே இருக்க அந்த சர்வெண்ட் அக்காலாம் கேட்பாங்க, ஏன் மேம் ஏன் மேம் ஏன் மேம்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ உங்களுக்காக மட்டும்தான் இதை வீடியோ எடுத்தேன். அது என்னென்ன சாங்குன்றது நான் போட்டேன்னா காப்பிரைட்ஸ் நிச்சயமாக கொடுப்பாங்க. சாங்கோடு பார்க்கும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா அட் the moment தான் அவங்க ஸ்டெப் போடுவாங்க. ஸோ அதனால் இல்லாட்டியுமே ஜிவி வந்து நல்ல ஒரு டான்ஸர்னு உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியுன்றது எனக்கு தெரியும். இது நம்ம போனோம்னா கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ண மாதிரியும் இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸ். என்னோடய மைண்ட் ரிலாக்ஸே டான்ஸ் தாங்க. அதனால தான் நான் பெருசாக இன்ஸ்டாகிராமில் இருப்பேன். இப்பப்போ யூடியூப்பும் எனக்கு வந்து ஓவராக அதையும் நான் பார்த்துக்கணும், எல்லாத்தையுமே நம்ம கையாளணுன்றதுனால தான் எனக்கு வந்து ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. எனக்கு டைமே கேப்பே கிடைக்கவே மாட்டேங்குது. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜிம்மில் வந்து எடுக்க விடுவாங்களான்னு எனக்கு தெரியல. நான் மற்றவங்களாம் இருக்கிறதுனால ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஏதாவது யாராவது என்ன சொல்லிட்டா டென்ஷன் ஆகிடுவேன். இவங்கக்கிட்ட நான் பெர்மிஷன் கேட்டேன், நீங்கள் போட்டுக்கோங்க, போடுறதுனா போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால மட்டும்தான் நான் வந்து இதை வீடியோ எடுத்தேன். ஸோ உங்களுக்காக ஜிம் வந்து ஒரு நாலஞ்சு நாள் போயிட்டு அதுக்கப்புறம் போடுறேன். ஏன்னா நான் மறுபடியும் ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் பிரேக் எடுத்துகிட்டு தான் போகிறேன். இன்றைக்கும் நான் நியூ கமர்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. டயர்டாக இல்லையான்னு கேட்காதீங்க, டயர்டாக தான் இருக்கும். இருந்தாலும் வெயிலில் போயிட்டு வந்துட்டு ஒர்க் பண்ணவே முடியாது. நான் உங்களுக்கு டைமிங்ஸோடவே எல்லாமே போடுறேன், டைமிங்ஸோடவே காட்டுறேன். ஸோ வந்துட்டு இவ்வளோ பிஸியாக இருக்கிறதுனால மட்டும்தான் வந்து என்னால் எதுவுமே பண்ண முடியல. இருந்தாலும் உங்களுக்காக லைவில் நான் வந்து ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ என்ன டைமோ நான் காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி தான் சடனாக என்ன நம்மளுக்கு அட் the moment என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு போகிறவ தான் ஜீவி. அது லைஃப்லேயும் சரி, சாப்பாட்லேயும் சரி, இதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு உக்காந்துட்டு இருக்கவே மாட்டேன். என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு போயிடணுங்க. ஸோ இப்போ நான் வந்து ஜிம்முக்கு ரெடி ஆகிட்டேன். பாருங்கள், காலையில் காக்காவுக்கு வச்ச சாதம் குக்கர் சாதம், எனக்கு வந்து வடிச்சுக்கிற சாதம், மீதி அந்த இது இருக்குது. அப்பப்போ இந்த டேட்டில் நடக்கிறது தான், இன்றைக்கி பண்ண சமையல் தான் இங்கெல்லாம் இருக்குன்றதையும் நான் வந்து ப்ரூஃப் பண்ணிவிடுவேன். ஏன்னா நம்ம பொய் சொல்ல போகிறதில்ல. அதனால் வந்து எனக்கு அதனால் எதையுமே மறைச்சி சொல்லணும்னு எனக்கு அவசியமே இல்லை. ஸோ அந்த வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டேன், நல்லபடியாக சாப்பிட்டுட்டு ஜிம்முக்கு போக போகிறேன். நைட்டு உங்களை எல்லாம் வந்து ஒம்பது மணிக்கு வந்து லைவில் சந்திக்கிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை வேறு, பூஜையெல்லாம் பண்ணணும், டெக்கரேட்லாம் பண்ணணும். முடிஞ்சால் இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு அதை வந்து நாளைக்கு போட்டு பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், போயிட்டு வந்துட்டு சலிக்காமல் நான் வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டேன். நைட்டும் இனிமேல் சமைக்கணும்னு நினைக்கிறேன். ஹோட்டலில் நல்லா இல்லை, நாளைக்கு மாவு ரெடி பண்ணி.